Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம ஒர்க் எங்கேன்னு பார்த்தோன்னா நம்ம கொளப்பள்ளி பழனிமலை முருகன் கோயிலில் தான் கைஸ். ஸோ அங்கே தான் நமக்கு ஒர்க் பார்த்தோன்னா நம்ம கோயிலுக்கு சைடில் நம்ம ஒரு 700 square feetல roofing பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஒர்க் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பழமை வாய்ந்த கோயில் தான். ஸோ அந்த பழமையை அப்படியே பாதுகாத்துட்டு வராங்க. நம்ம கோயிலுக்கு பழனிமலை முருகன் கோயில்னு பேர் வர காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் வரைக்கான சாலை வசதி இல்லை. ஸோ சாலை வசதிக்கான இடம் இருந்தும் சாலை வசதி செய்யப்படலை. ஸோ அதே மாதிரி இந்த கோயில் பார்த்தீங்கன்னா டேண்டிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நமக்கு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 மீட்ரு நம்ம மேலே ஸ்டெப்பில் ஏறி போகணும். ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு கருங்கல்லால் தான் செஞ்சுருக்கு. ஸோ அதே மாதிரி டாப் வியூ பார்த்தீங்கன்னா டாப்பில் போயிட்டோன்னா நல்லா சுத்தமான காசு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மேலே கீழேருந்து மேலே ஏறி போனோம், மேலே போனால் ஒரு கஷ்டமும் தெரியாது. சுத்தமான காற்று, அதே மாதிரி நல்ல சூரிய ஒளி. ஸோ கோயில் கடவுளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த கடவுளாக இருக்காங்க. ஸோ இங்கே தான் நம்ம இன்றைக்கி ரூஃபிங் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ரூஃபிங்குள்ளே போகலாம். ஸோ அதே மாதிரி இதோட வியூ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தா ஃபுல்லு தேயிலையாக தான் தெரியும். அதே மாதிரி வீடுகள், மரங்கள், பச்சை பசேன்னு நம்ம எல்லா மலைகளும் நமக்கு அழகாக அங்கே வியூ பாயிண்ட்லேருந்து தெரியும். ஸோ வாங்க ஒர்க்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஒர்க்குக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5, 2க்கு 2 ப்ளஸ் 1.25 1.25 மூணே டைப் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு எப்பாக்சி ப்ரைமரும் அடிச்சிருக்கோம். ஸோ நம்ம செவுத்தில் ஃபிட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு செவுத்தில் தான் ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 4 mm 4க்கு 4 ப்ளைட் யூஸ் பண்ணி 10 mm ஆங்கிள் போட் பண்ணி செட் பண்ணியிருக்கோம். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா கால் போட்டிருக்கோம். 4 கால் போட்டு எவ்வளோ ஸ்லோப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஸோ உத்திரம், can level எல்லாமே 3க்கு 1 தான். ஸோ நம்ம ஷீட் அடிக்கிற பைப் மட்டும் நம்ம 1.25க்கு 1.25 யூஸ் பண்ணியிருக்கோம். டோட்டல் ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 700 square feet இருக்கும். ஸோ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க ஷீட் பார்த்தீங்கன்னா பூஷன் கம்பெனி ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஷீட் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பைப் பார்த்தீங்கன்னா 1.25க்கு 1.25 பைப்பு கரெக்டாக நம்ம 1 மீட்டருக்கு தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கோயிலோட அந்த சன்சைடு வியூவும் நம்ம போடுற ஷீட்டும் பார்த்தீங்கன்னா கேப்பே இல்லாத மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக அந்த காடி வர இடம் மட்டும் லைட்டாக அந்த சிமெண்ட் உடச்சி அதே மாதிரி நம்ம ஷீட் போட்டு ஸ்க்ரூ பண்ண போகிறோம். நாங்கள் காலைல வேலைக்கு வர வரைக்கும் மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. ஸோ நம்ம மழை பெஞ்சிருவோம், இன்றைக்கி வேலை நடக்காதோன்னு தான் பயந்துகிட்டே வந்தோம். ஆனால் வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஹெவி வெயில். ஸோ டாப்பில் இருக்கிறதுனால வெயிலும் நல்லா அடிக்குது, அதே மாதிரி காற்றும் அடிக்குது, சில்னஸும் இருக்குது. ஸோ ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30க்கு மேலே நல்லா சில்னஸ் வந்துடும். ஸோ அதே மாதிரி அந்த சூரியன் மறையிற வியூலாம் அழகாக தெரியும். ஸோ நம்ம டோட்டலாக ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 700 square feet டோட்டலாக ஒர்க் நீட்டாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கேரளா, தமிழ்நாடு மாடல் எல்லாமே ரூஃபிங், சீலிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.